ஹாய் மக்களே, ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Thirupalai valarmathi ஆயா. சரிங்களா? ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை கேளுங்க. சரிங்களா? நான் ராமேஸ்வரத்தில் வாழ்ந்த கதையை கேளுங்க. நான் ராமேஸ்வரத்தில் வீடு பிடிச்சி வியாபாரம் பார்த்துருக்கேன்ப்பா. அப்போ நான் மட்டுமே பார்க்கல, எங்கள் எங்கள் சொந்தக்காரங்க அக்கா ரெண்டு பேர் அவங்க. சரிங்களா? அவங்க ரெண்டு பேரும் நான் மூணு பேர், ஒரு நாலு பேர் போய் அங்கே போய் வியாபாரம் பார்த்தோம். வியாபாரம் பார்த்து வீடெல்லாம் பிடிச்சி குடியிருந்தோம். குடியிருந்தால் அங்கே வாடகை அப்போ எவ்வளோ தெரியுமா? ஐநூறுரூபா தான். அப்போ நாங்கள் மதுரையிலேருந்து எது கிடைக்குதோ வாங்கிட்டு கொண்டு போய் அங்கே லாரியில் போட்டு விட்டு அங்கே லாரியிலேருந்து அங்கே இறக்கி அங்கே போய் இறக்கிடுவாங்க அவங்க. அவங்களுக்கு லக்கேஜ் காசு கொடுத்துடணும், இறக்குறவங்க காசு கொடுக்கணும். அந்த காயை ஒரு ஒரு நாளைக்கு லாரியில் போட்டு விடுவோம். ஒரு ஒரு நாளைக்கு என்னம்மா பண்ணுவோம், அந்த லாரி கிடைக்காது எங்களுக்கு. என்ன செய்வோம், ஒரு ட்ரை சைக்கிளில் ஏற்றுவோம். ஏற்றி அதை சங்ஷனில் கொண்டு வந்து இறக்கிடுவோம். சங்ஷனில் இறக்கி அவர் சங்ஷனில் இறக்கி விட்டு போயிடுவார் அந்த ட்ரை சைக்கிள்கார். அந்த ட்ரக்கு இருக்குது பார்த்தீங்களா, ஒன்று ரெண்டு மூணு நாலுன்று நாலு ட்ரக்கு இருக்குல்ல. ராமேஸ்வரம் வண்டி கடைசி இதில் தான் நிற்கும். நைட்டில் ஒரு மணிக்கு நைட்டில் ஒரு மணிக்கு நிற்கும், பன்னெண்டு மணிக்கு நிற்கும். அந்த டைம் பார்த்து விடிய விடிய தூங்காமல் ஆயா முழிச்சிருந்து அந்த லக்கேஜெலாம் கனங்கனமாக இருக்கும். அப்போல்லாம் எனக்கு நான் அந்த கேன்சர் இருக்குன்னு தெரியாது, இல்லை தெரியல. ஆனால் அப்போல்லாம் டயர்டாக தான் இருந்தேன். அப்படி இருந்தாலும் அந்த வெயிட்டு அப்படியே தூக்கி தூக்கி அந்த ட்ரக்கு மாறி மாறி அத்துமீறல். அவங்க சொல்லுவாங்க, இப்படிலாம் மாறாதீங்கம்மா ட்ரெயின் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க சார், நாங்கள் அந்த சிகப்பு பச்சை லைட்டு வந்தோன்னே டக்குன்னு நாங்கள் ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் மாறி மாறி கொண்டுட்டு போய் அப்படியே போய் என்ன செய்வோம், அந்த ராமேஸ்வரம் வண்டி இருக்குல்ல, அந்த வண்டி வரமுல்ல போய் நாங்கள் உக்காந்துருவோம். உக்காந்து அப்புறமேட்டுக்கு ட்ரெயின் வந்துடும். ட்ரெயின் வந்தோன்னா அப்புறம் அதை மேலே ஏற்றி அவசர அவசரமாக ஏற்றி அதை கொண்டுட்டு போய் இப்படியே போய் போய் வியாபாரம் பார்த்துக்கிட்டே இருந்தோம்ப்பா. அப்போ திடீர்னு என்ன செஞ்சோம், பலாப்பழம் சீசன் வந்துருச்சு. பலாப்பழம் சீசன் வந்தோன்னா அவங்க ரெண்டு பேரும் அக்காளும் தங்கச்சி, எனக்கு பெரிய மாமா தான் சொந்தந்தேன். என்ன செய்வாங்க, எனக்கு மட்டும் எடுத்தே கொடுக்க மாட்டாங்க. நல்லது கெட்டது பார்த்து அவங்க அக்காவுக்கும் அவங்களுக்கும் நல்லதாக பெறக்கி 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 அப்படியே எடுக்கிறாங்களாம் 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 நல்ல பழமாக எடுப்பாங்களாம். எடுத்து என்ன செய்வாங்க, கொண்டுட்டு வந்துடுவாங்க. கொண்டுட்டு வந்தால் அங்கே போவோம் ராமேஸ்வரத்துக்கு. நானும் பலாப்பழம் எடுப்பேன். அப்போ என் மகன் சின்ன பையன் இருந்தான். அப்போ அந்த பயலுக்கு வந்து சபரி மாதிரி சின்ன பையன். அப்போ அவனையும் கூட்டிகிட்டு போவேன். கூட்டிகிட்டு போனால் அவன் என்ன செய்வான், இப்போ அவன் படுத்தே கிடப்பான். என்னடா வாடா அப்படின்னு சொன்னால், இந்தா வரேன், நீ வண்டியில் கொண்டு வந்து போடு நான் வரேன்ருவான். சரின்ட்டு அதை தூக்கி கொண்டு வந்து அங்கன ஒரு ட்ரை சைக்கிள் பிடிச்சி அந்த இதுக்கு காசு கொடுத்து அதை கொண்டுட்டு வந்து மார்க்கெட்டில் இறக்கி போட்டு அப்புறம் என்ன செய்வோம், கீழேயே உட்காந்து உட்காந்து அறுத்து அறுத்து போட்டு விற்போம் பலாப்பழத்தை. பார்த்தா அந்த அக்காளும் தங்கச்சியும் வாங்குறாங்களாம் வாங்குறாங்களாம் நல்லதாக பார்த்து. எனக்கு மட்டும் பார்த்து எடுத்துற மாட்டாங்க, நானாக எடுத்துக்கிருவேன். அவங்க அப்படியே அவங்க அக்கா அவங்க அவங்க தங்கச்சிக்கு நல்லாயிருக்கும், எனக்குன்னு கொஞ்சம் பரவாயில்ல நல்லாயிருக்கும். அவங்க அக்கா கூத்த கேளுங்க, அவங்க அக்காவுக்கு எடுத்து அறுக்கத்தான் செய்வாங்க. அறுத்தோம்னா அந்த பழம் பூரா வெறும் சக்கையாக இருக்கும், ஒரு பழம் கூட இருக்காது. ஒரு இரநூறுவாய்க்கு பழம் தூக்குனாங்கன்னா அந்த பழத்தில் ஒரு முப்பது ரூபாய்க்கு தான் பழம் இருக்கும், வெறும் சக்கை சக்கையாக தான் இருக்கும், என்னாண்டே தெரியாது. சரின்ட்டு அந்த பழத்தை உக்காந்து விற்றா ஒழுங்காக விற்கணும்ல. அந்த அக்கா எனக்கு அக்கா தான் வேணும், அவங்க பெரியவங்க தான். அந்த பழத்தை என்னம்மா செய்வாங்க, அப்படியே போட்டுட்டு உக்காந்துட்டு இங்கிட்டு ஏற்றி உக்காந்துக்கிட்டு வாங்க வாங்கன்னு இப்படி உக்காந்துக்கிட்டு இருப்பாங்கல்ல. அங்கிட்டு வர்ற மாடு புறம் கபக் கபக் கபக்குன்னு தின்னுட்டு போயிடும். சிரிடான்னு சிரிச்சா, அடியா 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 சகலாத்தி மகளே ஏண்டி இப்படி பண்ணுறீங்க, என்னைய பார்க்க மாட்டீங்களா, ஏண்டி நாங்களும் தாண்டி ஒன்றே மாதிரி வியாபாரம் பார்க்குறோம், நீ ஒழுங்காக பாரு அப்படின்ட்டு சிரிடான்னு சிரிப்பாக இருக்கும்ப்பா. சரின்ட்டு முடிச்சுட்டு என்ன செய்வோம், அங்கே போயிடுவோம். மிச்சத்தை வைக்கிறதுக்கெல்லாம் இடம் கிடையாது. அதையும் தூக்கி அதுக்கு ஒரு ட்ரைசைக்கிள் பிடிச்சி அதில் மொத்தமாக ஏற்றி அப்புறம் அவனுக்கு கூலி கொடுத்து அதை கொண்டு போய் வீட்டில் போட்டுட்டு வீட்டில் போட்டுட்டு சரின்ட்டு அங்கேயுமே பாக்கெட்டு போட்டுத்தேன் விற்றேன். பாக்கெட்டும் போட்டேன், பழங்களும் வாங்கி காயும் விற்றேன். அங்கே போய் வச்சா எலி பூராத்தையும் தின்றும்ப்பா. எலி தின்றது போக மிச்சத்தை அடி என்னடி நம்ம வியாபாரம் பக்கம் வந்த நேரம் எல்லாமே எலி திங்குது மாடு திங்குது, நம்ம என்னடி இப்படி இருக்கோம் அப்படின்னு சிரிப்பாக தான் இருக்கும். சரின்ட்டு இந்த பையன் என்ன செய்வான், அப்புறம் திடீர்னு ஒரு வண்டியை வாடகைக்கு எடுத்தான், தள்ளு வண்டியை. தள்ளு வண்டி வாடகைக்கு எடுத்து அதில் பழத்தை வெட்டி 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 போட்டு விழுறான்னு சொன்னால் அவன் என்ன செய்வான், காய்ச்சப்புறம் எடுத்தா அப்படியே கைலிக்குள்ளேயே சுருட்டிக்கிடுவான். சரி விற்றது போக மச்ச கா கையில் தருவான். அதை வாங்கிக்கிட்டு மறுநாள் காலையில் ஓடுவோம். ஓடி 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 ஆயா உழைச்சி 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 தேஞ்சிட்டேப்பா. ராமேஸ்வர வாழ்க்கையே ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தான், ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அங்கே வியாபாரம் முதல்லாம் விற்கும்போது ஐயோ மதுரைக்காரங்களே ஐயோ வெளியூர்காரங்களே அப்படின்ட்டு வாங்காட்டாலும் அந்த பொருளை காசு போட்டு கொடுத்து வாங்கிட்டு அவங்க போவாங்க. சரி பாவமே வந்துட்டாங்களேன்னு சொல்லி. ஆனால் இப்போ எப்படி தெரியுங்களா, இப்போலாம் ஐயோ வேனில் வந்து கொடுக்குறாங்கப்பா. வேன் வருதுப்பா, வேன் வந்து ஒரு அஞ்சு வேன் வருதான்.
ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சி மடம், அக்கா மடம், என்னென்ன ஊர் சந்து பொந்து எல்லாமே இருக்கா, அத்தனை ஊர். அந்த கடைசியில் என்னமோ ஒரு ஊர், ஐயோ அது பேர் மறந்துட்டேன்னா, அந்த ராமேஸ்வரத்துக்கு அடுத்து கடைசியில் ராமர் பாதம், இன்னும் நிறையா ஊர் இருக்குல்ல, இன்னொரு ஊர், அந்த ஊர் யாராக இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். தனுஷ்கோடி, தனுஷ்கோடிக்கெல்லாம் போகுதாம்ப்பா வேணும். எப்படிப்பா பாவம், அப்போல்லாம் ஏவாரிக மொது மொது மொதுன்னு போய் உக்காந்து இறங்கி சட்டியில் கொண்டுக்கிட்டு திக்கி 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 விற்போம்ப்பா. இன்றைக்கி இந்த வேன்காரங்க ஒரு வியாபாரத்தை கூட, அன்றைக்கி ஆயா கொண்டு போனல வெள்ளைப்பூடு, ஒரு வெள்ளைப்பூடு கூட விற்கலை. ஐயோ தேவையில்லாமல் செமையை தூக்கிட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறது. அப்புறம் இந்த அவங்க வீட்டில் தங்கியிருந்தோம்ல, அவங்களுக்கு ஒரு ரெண்டு பூடை கொடுத்தேன். கொடுத்துட்டு பூடு விலை கூட இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் ரெண்டு பூடை கொடுத்தேன். அவ அவளுக்கும் கொடுத்தாச்சு. அவளும் கொடுத்தா. அவள் பொறிகடலை கொண்டு வந்தால் பொறிகடலையை கொடுத்துட்டா. கொடுத்துட்டு தங்கிட்டு சாப்பிட்டு வந்தோம்ப்பா. ராமேஸ்வர வாழ்க்கையே ஒரு சந்தோஷமான வாழ்க்கைப்பா. இன்னியும் மிச்சம் மீதி இருக்குது நான் சொல்கிறேன். இந்த நல்லா இது முடியட்டும், இந்த முடிஞ்சோடனே அடுத்து சொல்கிறேன் உங்களுக்கு, கேளுங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா என்ன செய்வாளுங்க, டிக்கெட் எடுக்க மாட்டாளுங்க. ட்ரெயினில் ஏறினா டிக்கெட் எடுக்க மாட்டாளுங்க. நான் பயந்துக்கிட்டு டிக்கெட் எடுத்துருவேன் டிக்கெட் எடுத்துருவேன். ஆனால் ஒரு ஒரு நேரம் வந்து செக்கிங் வந்துட்டாங்கன்னா என்ன செய்யலாம், ஐயா நாங்கள் அவசரத்தில் ஏறிட்டோமுங்க இந்தாங்கன்னு சொல்லி கொடுத்துருவோம் நாங்கள். ஒரு ஒரு நேரம் அவசர அவசரமாக ஏறினோம்னா எடுக்க ம மறந்துடுவோம். அது அப்படிலாம் வாழ்க்கையில் வாழ்ந்து இன்றைக்கி ராமேஸ்வரத்தில் போய் கருவாடு வாங்கி நான் தான் விற்கிது அப்படின்னு சொல்லிட்டு ராமேஸ்வரத்துக்கு போய் வாங்கிட்டு வாங்கிட்டு வரேன். இப்போ மறுபடியும் என்ன செய்ய போகிறேன், போய் வாங்க தான் போகிறேன். ஒரு திருப்பி ஒரு அஞ்சு கிலோ வாங்கிட்டு வந்து பாக்கெட்டை போட்டு நம்ம வாட்டுக்கு விற்கலாம். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குதா, ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால ராமேஸ்வர கருவாடு சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கேட்குறாங்க. அப்போ நம்ம ஆயா பேர் அடுத்து என்ன வரப்போகுது, கருவாட்டுக்கார பாட்டி, கருவாட்டுக்கார அம்மாண்டு வரப்போகுது. சரியா?